அநியாயமாக படுகொலை செய்யப்பட்ட bahujan samaj கட்சியின் தமிழக மாநில தலைவர் armstrong அவர்களுடைய இறப்பிற்கு எங்களுடைய Sisa Media சார்பில் இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். armstrong இந்த பெயரே ரொம்ப அற்புதமான பெயர். அந்த பெயருக்குரியவர் bahujan samaj party கட்சியின் தமிழ் மாநில தலைவராக இருந்தவர். அது ஒரு தேசிய கட்சி. அதனுடைய தலைவர் திருமதி மாயாவதி, உத்தரப்பிரதேசத்தில் இருக்காங்க. இவர் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக அரசியல் வாழ்க்கையில் இருக்கார். இவர் ரொம்ப சாதாரணமாக ஒரு நடுத்தர ஒரு வசதி உள்ள மனுஷன்தான். பூவை மூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார் முதல்ல. அவர்கிட்ட தான் இவர் இருந்தார். அவர் தான் அரசியல் ரீதியாக இவர் அறிமுகப்படுத்தினதே. அதன் பிறகு இவங்க எல்லாமே இந்த சேகர் பாபு இப்போ இருக்காருங்களே திமுக அமைச்சர் சேகர் பாபு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அவருக்கு. இவர் அப்படியே அவங்க அம்மா ஆங்கிலோ இந்தியன், அவங்க அப்பா தமிழர். இப்படி வளர்ந்த போது அவங்க தம்பி ஒருத்தர் இருக்கார் இப்போ, அதாவது இப்போ ஃபாதராக இருக்கார், அவர் ஃப்ரீஸ்டாக இருக்கார், கீனோஸ் அவர் பேர். அவங்க அண்ணன் ஒருத்தர் இருந்தார். அவர் நார்த் இந்தியாவில் ஒரு பேங்க்கில் ஆஃபீஸரை ஒர்க் பண்ணும்போது இந்த வங்கி கொள்ளைக்காரன் சுட்டத்தில் அவர் இறந்து போயிட்டார். அதுக்கப்புறம் அவர் கூட பொறுத்தவங்க யார் இருக்காங்கன்னு நமக்கு தெரியல. எந்த ஒரு பிரச்சனைக்கும் தடாலடியாக போய் பண்ணி ரொம்ப பிரபலமாக ஆகாத ஒரு நபர் இவர். ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால் நம்ம உயர்நீதிமன்றத்தில் மிகப்பெரிய கலாட்டாவாச்சு, பிரச்சனையாச்சு. அது இவர் தான் காரணம் அப்படின்லாம் சொன்னாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியாது. அவர் மேலே எந்த கொலை வழக்கும் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கணும் நம்ம. இந்த தமிழகத்தில் இல்லை, இந்தியாவிலேயே எந்த ஒரு அரசியல்வாதியாவது ரவுடித்தனம் இல்லாமல் ஒரு தலைவனை காட்டுங்க. ரவுடித்தனம் இல்லைன்னா தலைவனாக இருக்க முடியாது. ரவுடித்தனம் இல்லைன்னா அரசியல் பண்ண முடியாது. 4 பேருக்கு உதவி பண்ணணும்னா கூட அந்த ரவுடித்தனம் இருக்கணும், இல்லைன்னா பண்ண முடியாது. அந்த மாதிரி பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் இருந்துட்டு போயிட்டாங்க தமிழ்நாட்டில். ரொம்ப பேருக்கு தெரியல. அந்த ரவுடித்தனம் இருந்தால் தான் அரசியலே பண்ண முடியும், இல்லைன்னா ஒழிச்சு கட்டுவானுங்க. அந்த மாதிரி நம்ம கோயம்புத்தூர் பார்த்தோன்னா நெகமம் கந்தசாமி, அப்புறம் தூத்துக்குடி பார்த்தோன்னா பெரியசாமி, இவங்களாம் அரசியலில் மிகப்பெரிய ஜாம்பவானுங்க.
மதுசூதனன், சென்னையில் மதுசூதனன், அந்த ரவுடித்தனம்லாம் இல்லைன்னா அந்த கட்சியை காப்பாற்ற முடியாது, அவங்க தொழில் பண்ண முடியாது. அதுவும் கலந்து தான் இருக்கும், அது தவிர்க்க முடியாதது. ஆனால் armstrong வந்து இந்த மாதிரி களத்தில் இறங்கி இந்த மாதிரியான ரவுடித்தனம் பஞ்சாயத்து பண்ணியிருப்பார். அதெல்லாம் யார் வேணாலும் பண்ணுவாங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நம்மக்கிட்ட கூட தான் எவ்வளோ பஞ்சாயத்துங்கள் வருது. அங்கே கொஞ்சம் பெருசாக போக நம்ம கூட சின்னதாக வரும். ஆருத்ராவில் ஏதோ பஞ்சாயத்து நடந்துச்சுன்றாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, அது வழக்கு போயின்னு இருக்கு, அதை பற்றி நம்ம பேச முடியாது. ஸோ இப்படி படிப்படியாக வளர்ந்து வந்த armstrong இன்றைய தினத்தில் 2 நாட்களுக்கு முன்னால் பகிரங்கமாக மாலை நேரத்திலே ஒரு 6-7 மணி அளவில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்பதுதான் நமக்கு வந்து அதிர்ச்சியான விஷயம். அது என்ன அவர் அப்படின்னா, அவர் வீடு வந்து அயனாவரத்தில் ஃப்ளாட்ஸில் தங்கியிருக்கார். அதுக்கப்புறம் பெரம்பூரில் வந்து ஒரு ஏரியாவில் பெரிய வீடு கட்டின்னு இருக்கார். அதாவது எங்கே அப்படின்னா பந்தர் கார்டன் அப்படின்னு அங்கே வீடு கட்டின்னு இருக்கார். அங்கே யூஸ்வலாக வந்து உட்காந்து பேசிட்டு இருப்பாராம் இவர், நண்பர்களோடு உட்காந்து பேசிட்டு இருப்பாராம், எப்போவுமே சாதாரணமாக தான் பேசிட்டு இருப்பாராம். அதே மாதிரி ஹோட்டல்ஸ் எங்கேயாவது சாப்பிட போனால் கூட செக்யூரிட்டி மாதிரி ஆளுங்க வருவாங்களாம் இவர் கூட. ஆனால் அவர் எங்கே இருக்கார், எப்போ அவரை பார்க்க முடியுன்ற விஷயமெல்லாம் யாருக்குமே தெரியாதான். எங்கே இருக்காருன்னு யாராலுமே கண்டுபிடிக்க முடியாதான். அந்த மாதிரி அவர் ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார். அதே நேரத்தில் இன்னொரு விஷயமும், நம்ம அரசியல் தலைவர்கள் என்றாலுமே அவர்களுக்கு அச்சுறுத்தல், பயமுறுத்தல், மிரட்டல் இதெல்லாம் இருக்கும். இவர்களுக்காக இந்த ஸ்பெஷல் பிரான்ச் சிஐடி, IS இவங்களாம் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் பார்த்துக்குங்க அப்படின்னு. சில அரசியல் தலைவர்களுக்கு கார்டு கொடுப்பாங்க, PSO, police security officer PSO கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் இவர் வாங்கியிருக்கலாம், ஆனால் இவர் வாங்கலை. ஆனால் பிஸ்டல் லைசன்ஸ் மட்டும் வாங்கி வச்சிருக்காரு போல இருக்கு. ஸோ இந்த மாதிரியான மிரட்டல் உருட்டல் எல்லாம் இருக்குதுன்றதுனால போலீஸுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். எல்லா தலைவர்களுள்ள நிலவரத்தை அன்னன்னைக்கு ஸ்டேட்டஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அந்த ஸ்பெஷல் பிரான்ச் போலீஸார். ஸோ இவர் வந்து அந்த வகையில் பாதுகாப்பு கேட்கலையா இல்லையான்னு தெரியல. எங்கே போனாலும் பட் ஒரு புடைசோட தான் போவாராம் எங்கே போனாலும். ஸோ வீட்டாண்ட இருக்கும்போது மட்டும் சாதாரணமாக ஒரு 4-5 பேர் உட்காந்து பேசுவாங்க, 10 பேர் உட்காந்து பேசுவாங்க, சாதாரண பேசிட்டு போயின்னே இருப்பாராம். எல்லாருக்கும் உதவி பண்ணுறது அது எல்லாருக்கும் உள்ளது, சாப்பாடு கொடுக்கறது, யூனிஃபார்ம் கொடுக்கறது, பிள்ளைங்களுக்கு எல்லா உதவியும் செய்தவர் armstrong. அதே மாதிரி நம்ம மாயாவதி அவர்களும் இவருக்கு பின்புலமாக இருந்து பணத்தெல்லாம் நல்ல உதவி பண்ணியிருக்காங்க கட்சிக்காக. அவர் நல்லா பண்ணியிருக்கார். எந்த ஒரு நம்ம பெரிய அளவில் பெரிய குற்றங்கள் அவர் மீது சொல்வதற்கு ஏதும் இல்லை. ஆற்காடு சுரேஷ் அப்படிங்கிற ரவுடி வந்து கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கு முன்னால் கொலை செய்யப்பட்டார். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஆற்காடு சுரேஷ் கொலை செய்யப்பட்டார், அதனுடைய தாக்கம் தான், அதனுடைய எதிரொலி தான், அதனால தான் பழிக்கு பழி வாங்கினோம் அப்படிங்கிற அவர் வாக்குமூலம் கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஆற்காடு சுரேஷ் கொலை செய்யப்பட்டது பட்டினப்பாக்கத்தில். ஆற்காடு சுரேஷை கொலை செய்தது யாருன்னு நமக்கு தெரியாது, போலீஸுக்கு தான் தெரியும். அப்போ அந்த கொலை வழக்கில் armstrong எந்த ஒரு பங்கும் வகிக்கல. அப்படி இருந்தால் அவர் மேலே எஃப்ஐஆர் இருக்குமே, armstrong கொலை செய்திருக்கிறார், அவர் திட்டம் தீட்டி இருக்கிறார் அப்படின்னா கூட அவர் மேலே எஃப்ஐஆர் இருக்கணும். எஃப்ஐஆர் கிடையாது. என்ன ஒண்ணுனா, கொலை செய்த குற்றம் சாட்டப்பட்டவர்களை armstrong ஒரு வழக்கறிஞர், அவர் கூட்டின்னு போய் கோர்ட்ல வந்து சரண்டர் பண்ணியிருக்கார். அது தொழில் ரீதியாக பண்ணதான் செய்வாங்க, அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால வந்து கொலை செய்திட முடியுமா? அதனால நான் பழிக்கு பழி வாங்கினேன் அப்படின்னு அவங்க தம்பி என்ன சொல்றாரு, பொன்னை பாலு சொல்றாராம் வாக்குமூலத்தில். இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஏன்னா அரசியல் தலைவர்கள்லாம் இதுல ஒரு சந்தேகம் கிளப்புறாங்க. அதன் பிறகு என்னன்னா குளறுபடிகள் வருது. 4-5 பேர் போய் அண்ணா நகர் ஸ்டேஷனில் சரண்டர் ஆனாங்க அப்படின்னு. இல்லை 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 நாங்கள் தான் பிடிச்சோம் அப்படின்னு கமிஷனர் சொல்றாரு. இதெல்லாம் நம்ம வந்து பைனாகுலர் வச்சு பார்க்கல. எது உண்மை பொய்ன்றது அந்த குற்றவாளிகளுக்கும் போலீஸுக்கு தான் தெரியும். எப்பவுமே ஒரு சம்பவம் நடக்குது, இப்போ ஒருத்தரை போட்டு தள்ள போகிறாங்க அப்படின்னா பேசுவாங்க, ஒரு பார்ட்டிக்கிட்ட வந்து பேசுவாங்க, இந்த மாதிரி இன்னார செய்யணும், இந்தாங்க ஒரு 25 லட்சம் அப்படின்னு கொடுத்துருவாங்க. உடனே பணம் வாங்குகிற பார்ட்டி நான் பார்த்துக்கிறேன், எல்லாத்தையும் நான் செஞ்சுக்கிறேன், சம்பவத்தை நாங்கள் பண்ணிக்கிறோம், ஆனால் அக்யூஸ்டை நீங்கள் சரண்டர் பண்ணிக்கணும், உங்களுக்கு வேண்டிய ஆளை சரண்டர் பண்ணிக்கணும் கோர்ட்டில், இதுதான் அக்ரிமெண்ட்டு. போவாங்க, ஆளை முடிச்சிருவாங்க. ஆனால் யாரோ போய் சரண்டர் ஆவாங்க. போலீஸுக்கு என்னென்னா அவனுக்கு உண்மை குற்றவாளியா பொய் குற்றவாளியா தெரியுமோ தெரியாது, அது அப்பாற்பட்ட விஷயம். அப்பா குற்றவாளி கடிச்சிட்டானா தூக்கி உள்ள போடு, அவங்களுடைய வேலை தான். சில நேரங்களில் காவல்துறையினுடைய சொல்லிட்டே செய்வாங்க, சரண்டர் பண்ணிடுறோம் அவன் அக்யூஸ்ட் அப்படின்னு. அது ரொம்ப இன்ஸ்பெக்டர்னு நடக்காது, அதெல்லாம் அந்த மாதிரி யாரும் துணை போக மாட்டாங்க. சில நேரங்களில் அந்த மாதிரி ஆகிறது உண்டு. அப்போது சரண்டர் ஆகுறாங்க அப்படின்னாலுமே இப்போ சந்தேகம் வருது, ஓ சரண்டர்னா அப்போது அக்யூஸ்ட் யாரோ, murder பண்ணது யாரோ, சரண்டர் ஆகிறது வேற யாரோ அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ அரசியல் தலைவர்களாக பேசிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்றதை போலீஸ் தான் கண்டுபிடிக்கணும். இந்த அளவுக்கு இது என்னன்னா, தொடர்ந்து அரசியல் தலைவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள் என்றால் இதற்கெல்லாம் என்ன காரணம், என்ன பின்புலம்? இப்போ இந்த ஆற்காடு சுரேஷ்ன்றவர் பெரிய தாதா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரியாது ஆற்காடு சுரேஷ்லாம் யாரும் நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம பழைய ஆளுங்க, பெரிய பெரிய பிஸ்தாவெல்லாம் நம்ம பார்த்தவங்க, சின்னவங்க யாரும் நமக்கு தெரியாது. அதனால் ஆற்காடு சுரேஷ்க்கு இவருக்கு ஏதோ பிரச்சனை, பஞ்சாயத்து மணல் பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இப்போ ஆற்காடு சுரேஷ் போயிட்ட பிறகு அந்த இடம் வெற்றிடமாக இருக்குது. எப்படி இப்போ ஒரு எஸ்பி டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டாருன்னா அந்த இடம் வெற்றிடமாக இருக்கும், வேற ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் பண்ணி போடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இவர் பெரிய ரவுடி செய்யறது ரவுடி, கொலை செய்யறது இது வந்து பெரிய சமூக சேவை மாதிரி. அந்த இடம் வெற்றிடமாக இருக்குன்றதுக்காக அவங்களுடைய தம்பி அந்த இடத்துல வச்சு அவரை வளர்க்க வைக்கணும்னு ஒரு சாரார் நினைத்து பொன்னை பாலுவை டானாக்க விரும்புகிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வருது. அப்படியானால் இந்த கொலை செய்தது யார்? armstrong அவர்களை கொலை செய்து பொன்னை பாலு இல்லைன்னு சிலர் சொல்கிறாங்க. இப்போ உட்காந்துருந்தாரு, உட்காந்துருக்கும் போது ஒரு மாதமாக நாங்கள் நோட்டமிட்டோம், இவர் எங்கே போகிறாரு எங்கே வரான்ற மூமெண்ட்டாக நாங்கள் நோட்டமிட்டோம், கடைசியாக ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணோம். இதெல்லாம் எந்த அளவுக்கு ஜோடனை பண்ண வாக்குமூலம்னு தெரியல. இந்த மாதிரி ஆற்காடு சுரேஷோட பிறந்தநாள் அன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங்கை போட்டு தள்ளிடணும் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணோம். எல்லா இடத்துலையும் ஏரியாவில் சந்து சந்து ஆளை நிற்க வச்சுட்டோம். நிற்க வச்சுட்டு நாங்கள் ரெடி பண்ணோம். அப்போ வந்து அண்ணா சாப்பாடு வந்திருக்குண்ணா அப்படின்னு சாப்பாடு நாம் எங்கே அரேஞ்ச் பண்ணோன்னு அப்போவே கொஞ்சம் டவுட் வந்திருக்கு இவருக்கு. நம்ம ஆம்ஸ்ட்ராங்க்கு கொஞ்சம் பின்னால் வந்திருக்காரு, கூட இருந்தவர் ஆம்ஸ்ட்ராங்கை இழுத்துருக்காரு. அதுக்குள்ளே இவனுங்க 6 பேர் வந்து கத்தி எடுத்து வெட்டிட்டாங்க. அதாவது அந்த சாப்பாடு டெலிவரிலாம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அது பேரை சொல்லக்கூடாது, யாரும் நமக்கு தெரியாது பாவம், அந்த பேரை நம்ம சொல்லக்கூடாது. அந்த மாதிரி பனியனை போட்டுக்கின்னு டெலிவரி பாய் மாதிரி வந்திருக்காங்க. வந்துட்டு கொலை பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்போலோ ஹாஸ்பிட்டல் எடுத்து போனாங்க, பிராட் டெட் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் எடுத்து போனாங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எல்லாம் கையில் கொடுத்துட்டாங்க பாடியை. இப்போ அவங்க இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, பொற்கொடி, அதாவது ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி பொற்கொடி என்ன சொல்கிறாங்க, என்னுடைய கணவருடைய இதை வந்து பாடியை வந்து எங்கள் ஏரியாவிலேயே தான் அடக்கம் பண்ணணும், அங்கேயே நாங்கள் மணிமண்டபம் கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி கார்பரேஷனில் பர்மிஷன் கேட்டிருக்காங்க. கார்பரேஷன் நோ ரெஸ்பான்ஸ், பதில் சொல்லலை. ஸோ இதே காரணமாக வச்சு அவசர வழக்காக உயர்நீதிமன்றத்தில் கேஸ் போட்டிருக்காங்க. கேஸ் போட்டதில் நீதிபதி கேட்டிருக்காங்க, காணொலி மூலமாக கேட்டிருக்காங்க, அங்கே வந்து வைக்கிறதுக்கு என்ன அவசியம், என்ன காரணம்? அங்கே என்ன போலீஸ் தரப்பில் பிபி ரவீந்திரநாத் சொல்லியிருக்காரு, ரொம்ப குறுகிய இடம், அந்த இடத்துல வச்சா ரொம்ப பிரச்சனையாகும், நெருக்கடிகளுக்கு அதிகமாகும், லாண்ட் ஆர்டர் பிரச்சனை வரும், அங்கே வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னோன்னா உடனே நீதிபதி சரி டைம் கொடுக்குற யோசனை பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு நாளில் நடந்துட்டுருக்கு, நேற்றுலேருந்து நடந்துட்டுருக்கு இது. அதன் பிறகு கடைசியாக நீங்கள் வந்து ஒரு இடம் நாங்கள் சொல்கிறோம், அங்கே நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லுது. 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் நாங்கள் அங்கே வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கடைசியில் என்ன தீர்ப்பாயிடுச்சு அப்படின்னா, இவருடைய மணிமண்டபம் வேணா, நினைவு மண்டபம் வேணா அவர் வீட்டாண்ட கட்டிங்க பந்தர் கார்டனால, ஆனால் அவருடைய உடலை புதைப்பதற்கு அங்கே அனுமதி வழங்கப்பட மாட்டாது. எனவே நீங்கள் என்ன பண்ணுங்க, திருவள்ளூர் பக்கத்தில் ஒரு ஏரியாவில் பொத்தூர் அப்படிங்கிற ஏரியாவில் நீங்கள் வச்சிங்க. அங்கே யாரோ அவங்களுக்கு வேண்டியவங்க இருக்காங்க போல இருக்குது, அந்த இடத்த அவர் கொடுக்குறாரு போல இருக்குது, அந்த இடத்துல நீங்கள் அடக்கம் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு தீர்ப்பு சொல்லி முடிச்சாச்சு. இப்போ ஊர்வலம் போயின்னு இருக்கு. இங்கேருந்து 20-25 கிலோமீட்டர் ஃபுல் பாதுகாப்பு போலீஸ் கொடுக்கணும், இவருடைய உடலை கண்ணியமான முறையில் நல்லடக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு நீதிபதி சொல்லியிருக்காங்க. இப்போ போலீஸ் பந்தோபஸ்தோட நம்ம ஆம்ஸ்ட்ராங்குடைய பூத உடல் சென்று கொண்டிருக்கிறது. மாயாவதி அவர்கள் வந்திருக்காங்க, வந்து இரங்கல் தெரிவித்து போயிருக்காங்க. சிபிஐ என்கொயரி கேட்குறாங்க. இது வந்து தொடர்ந்து இது போன்ற தமிழகத்தில் அரசியல் கொலை நடந்து வருகிறது, எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை, அதனால் வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. அதன் பிறகு பரவலாக என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, இது போல தொடர்ந்து அரசியல் கொலைகள் பட்டமகளில் நடக்குது, ராத்திரியில் நடக்குது, என்ன காரணம்? அப்போ போலீஸுடைய கையாளாகத்தனமா, சட்டம் ஒழுங்கு சரியில்லையா, போலீஸ் வந்து தன்னுடைய வேலையை ஒழுங்காக செய்யலையா அப்படின்னு பல பேர் பல விதமாக கேட்குறாங்க. ஸோ அந்த கேள்விக்கு போலீஸார்கள் பதில் சொல்லி தான் ஆகணும், அது உங்களுடைய கடமை. ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு தலைவர் கொலை செய்யப்படுகிறார்கள் என்றால் அது கேள்விக்குறியாக தானே இருக்குது. ஒரு மக்கள் தலைவர், அவங்க பல பேருக்கு உதவி பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஆள் படுகொலை செய்யப்படுகிறார் அப்படின்னா அது கேள்வி வரதானே செய்யும். அப்போ வந்து இங்கே வந்து பாதுகாப்பு சரியில்லையா, காவல்துறை பணியிலே சரியான முறையில் பணி செய்யவில்லையா அப்படிங்கிறாங்க. முதல்வர் என்ன சொல்லியிருக்காரு, உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும், தீவிரமாக குற்றவாளிகள் பிடிக்கப்படும், அப்புறம் பிடிச்சாச்சு, ஓகே, இந்த சம்பவம் நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு அப்படின்னு தான் கேட்குறாங்க இப்போ எல்லாருமே. சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னால் போலீஸுக்கு தெரியாமல் எப்படி இருக்கும்? ஒவ்வொரு நூக்கன் கார்னரும் போலீஸுக்கு தெரியும், என்ன நடந்தாலும் போலீஸ் தெரியும். இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் சென்னையில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா அவங்களுக்கு சென்னையில் இருக்கிற எல்லா ரவுடி லிஸ்ட்டும் அவங்க கையில் இருக்கும். செத்து போனவங்க உயிரோட இப்போ அப்டேட்டில் இருக்கணும் யாருன்னு தெரியும், அவங்களுடைய மூமெண்ட் என்ன, அவங்களுடைய பிளான் என்ன, எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அப்படின்னு இருக்கும்போது ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை எப்படி நடந்தது, உண்மையிலேயே இந்த பொன்னை பாலு தான் கொலை பண்ணாரா, இல்லை வேறு யாராவது திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டாரா armstrong அப்படின்னு ஒரு, ஏன்னா பகையாளிகள் யாருன்னு யாருக்கும் தெரியாது, armstrong தான் தெரியும். இதை சைலண்டாக இருந்து இந்த ஆற்காடு சுரேஷுடைய சம்பவத்தை கிளப்பி விட்டுட்டு வேற யாரோ கூட பண்ணிருக்கலாம்ல. நாங்கள் 16 பேரை பிடிச்சிட்டோம், 15 பேரை பிடிச்சிட்டோம், 11 பேரை பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க போலீஸு. அப்போ பிடிச்சிட்டோம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு, குற்றவாளியை பிடிச்சாச்சுன்னு அர்த்தம். ஆனால் அவர்கள் நிஜ குற்றவாளியா, ஆக்சுவல் அக்யூஸ்டா, ஃபால்ஸ் அக்யூஸ்டா? அதுதான் கேட்குறாங்க ஒவ்வொருத்தரும். இதை சரியான முறையில், அதனால தான் சிபிஐ கேட்குறாங்க. இதை சரியான முறையிலே விளக்கமளித்து இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது போலீஸோட கடமை. ஏன்னா இறந்து போனவர் வந்து சாதாரண ஆள் இல்லை, ஒரு கட்சியோட தலைவர் அப்படின்னு பொழுது எல்லாரும் கேட்க தான் செய்வாங்க. அதுக்கு டென்ஷன் ஆகாமல் போலீஸ் பதில் சொல்லணும். மேலும் போலீஸ் வந்து டைட் பண்ணணும், கண்காணிக்கணும். கண்காணித்து சென்னை அளவிலாவது கொஞ்சம் காப்பாற்ற பாருங்கள். தமிழகம் முழுவதும் இது போன்ற பிரச்சனைகள் நடந்துக்கினே தான் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து போலீஸ் வந்து 24 மணி நேரம் நாங்கள் மை போட்டு பார்க்க முடியுமான்னு சொல்லலாம், நியாயம்தான், இல்லைன்னு சொல்லலை. உங்களுக்கும் கஷ்டம் இருக்குது. ஆனால் உங்கள் கஷ்டத்தை களைய வேண்டியது அரசு, உயர் அதிகாரிகள். உங்களுக்கு சரியான நேரத்திலே பணி வழங்க வேண்டும். உங்களுக்கு வந்து அந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணி டியூட்டி கொடுத்தா போலீஸ் கரெக்டாக வேலை பார்க்கும். 24 மணி நேரம் போலீஸை போட்டு கசக்குனா இந்த மாதிரி இந்த சம்பவம் நடந்தா செய்யும். அதிகாரிகள் பதில் சொல்லி தான் ஆகணும். வந்து பந்தோபஸ்து போகிறவங்க இன்ஸ்பெக்டர் தான், இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, ஏசி இவங்க தான். இன்னும் கமிஷனர் போய் ஒன்றும் நிற்கல, டிஜிபி போய் ஒன்றும் நிற்கல, புரியுதுங்களா? அதனால காவல்துறை இதை வந்து நீங்கள் சீர்படுத்தணும். அவங்களுக்கு சரியான முறையில் நீங்கள் வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணி அவங்களுக்கு டியூட்டி கொடுத்தீங்கன்னா இது போன்ற அநியாயங்கள் நடக்காது. காவல்துறையினர்கள் 24 மணி நேரம் பணி செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. டைம் பிரித்து பிரித்து கொடுக்கணும். நீங்கள் கொடுத்தீங்கன்னா காப்பாற்றப்படும். இல்லைன்னா இது போன்று அழிவுகள் இந்த நாட்டிலே நடந்தேறி கொண்டுதான் இருக்கும்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா.